Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். Roman Reigns and CM பாங்க ராயல் ரம்பிள் எலிமினேட் செய்யவர்களை பற்றியும் Triple h நம்பி டபிள்யூபிள்யூக்கு ஏடபிள்யூ சூப்பர் ஸ்டார்ஸ் பல பேர் ரிட்டர்ன் ஆக போகிறாங்களாம். இதை பற்றினா இன்றைக்கி நம்ம வீடியோவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்க நண்பர்கள் மறக்காமல் ரெஸ்லிங் கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போகிற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த வருஷம் ராயல் ரம்பிளை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் சொல்கிறாங்க. என்ன தெரியுமா? Tag team super star one GOAT. அட முட்டாள்களா, இருக்கிறது எல்லாமே கோட்டா தான் இருக்குது. ரோமனு, சிஎம் பாங்கு, seth Rollins, இதில் யாரை கோட்டுன்னு சொல்ல, எல்லாருமே கோட்டா தான் இருக்காரு. குறிப்பாக இந்த வருஷம் ராயல் ரம்பிளை பொறுத்த வரைக்கும் ஃபேன்ஸ் மத்தியில் இவர் தான் வெற்றி பெறுவார் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு மூணு பேரோட பேர் அடிப்படுது. அதில் ரோமன் ரெயின்ஸும் ஒருத்தர். Roman Reigns கண்டிப்பாக இந்த வருடம் ராயல் ரம்பிள் வெற்றி பெறுவார் அப்படிங்கிற மாதிரி பல பேரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ட் then guys, நம்ம சிஎம் பாங்கையும் விட்டுறக்கூடாது. சிஎம் பாங்கு வந்து போன வருஷம் கோலை விட்டுட்டாரு. பட் ஆனால் இந்த வருஷம் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கார். எப்படியாவது ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராயல் ரம்பிள் வெற்றி பெற்று ரசல்மேனியாவில் மெயின் ஈவெண்ட்டை தள்ளி செல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சிஎம் பாங் குறிக்கோளாக இருக்காரு. காய்ஸ், நம்ம சீனாவை விட்டுறக்கூடாது. இவங்க எல்லாருமே ஒரே நோட்கோட்டில் போனாலும் தன்னுடைய கெரியரில் இந்த ராயல் ரம்பிள் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஜான்சனாவும் இருந்துக்கிட்டு இருக்காரு. ஜான்சனா ராயல் ரம்பிள் வெற்றி பெற மாட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில செய்திகள் இருந்தாலும் அவருக்கும் சான்சஸ் இருக்குது. இப்போது எனக்கு என்ன செய்தி கிடச்சிருக்குன்னா, இந்த Roman Reigns மற்றும் சிஎம் பாங்குக்கு இடையிலான ஒரு மிகப்பெரிய பாண்டிங்கை ராயல் ரம்பிளில் வைக்க போகிறாங்க. அதாவது குறிப்பாகவே இந்த வருஷம் சர்வைவர் சீரீஸ்லேயே பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து சிஎம் பாங்குக்கும் ரோமன் ரெயின்ஸ்க்குமான ஒரு ஃபியூட் ஆரம்பித்து அதை ஃபேன்ஸ் மத்தியில் எக்ஸிக்யூட் பண்ணிட்டாங்க. ரசிகர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா C M Punk versus Seth Rollins, Roman versus Solo Sikoa இந்த மாதிரி இருந்த சுச்சுவேஷனில் அதை டோட்டலி ரா நெட்ஃப்ளிக்ஸ்லேயே முடிச்சுட்டு இப்போ இவங்களுக்குள்ள ஃப்ரெஷ் ஃபியூட் ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக ரசல்மேனியாவில் ரோமனுக்கும் சிஎம் பாங்குக்கும் மேட்சஸ் தான் அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. காய்ஸ், எனக்கு இப்போ என்ன செய்தி கிடச்சிருக்குன்னா, ராயல் ரம்பிளில் ரோமன் ரெயின்ஸை சிஎம் பாங் எலிமினேட் பண்ணுவார் அல்லது சிஎம் பாங்கு Roman Reigns எலிமினேட் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அதாவது ஒன்றும் இல்லை, இப்போது Roman Reigns C M Punk eliminate பண்ணாலும் சிஎம் பாங் ரோமன் எலிமினேட் பண்ணாலும் இவங்களுக்குள்ளே அந்த ஃபியூடை நல்லா கொண்டு போகலாம். இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் எலிமினேட் பண்ணி எலிமினேட் பண்ணவங்களும் எலிமினேட் ஆகிட்டாங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரீயாக இருப்பாங்க. அப்போது ரசல்மேனியாவில் Roman Reigns வர்சஸ் சிஎம் பாங்குக்குள்ளே ஒரு பிக்கஸ்ட் மேட்சுக்கான ஸ்டோரியில் என்னை கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஒருவேளை இந்த வருடம் Roman Reigns வந்து ரசல்மேனியாவில் ராயல் ரம்ப வெற்றி பெற்று மெயின் ஈவெண்ட் போனாலும் சிஎம் பாங் இடைஞ்சல் பண்ண வாய்ப்பு இருக்குது.
அதை பற்றி நான் இப்போ சொன்னால் லென்த்து போயிட்டே இருக்கும். அதை பற்றி நான் ஈவினிங் சொல்கிறேன், ஏன்னா அது ஒரு பெரிய ஸ்டோரி. அதை நம்ம சிஎம் பாங்கே சொல்லியிருக்காரு, நிறைய பேருக்கு தெரியும். இருந்தாலும் அதை பிறகு பேசலாம், அது டாபிக் வேறு. இப்போ ரோமன் ரெயின்ஸுக்கும் சிஎம் பாங்குக்குமான இந்த பாண்டிங்கை டெவலப் பண்ண ரெண்டு பேரில் ஒருத்தர் ரோமன் ரெயின்ஸை சிஎம் பாங் எலிமினேட் பண்ணலாம், சிஎம் பாங்கை Roman Reigns எலிமினேட் பண்ணலாம் இந்த வருஷம் ராயல் ரம்பிள் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். இவங்க ரெண்டு பேரில் யார் எலிமினேட் ஆனாலும் நல்லா தான் இருக்கும். ரசல்மீனியாக்கான ஃபியூடு கண்டிப்பாக ராயல் ரம்பிள் இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு ரசல்மீனியாவில் ரோமன் ரெயின்ஸுக்கு யாரு கூட மேட்ச்சு அப்படிங்கிறத இந்த ராயல் ரம்பிளே நம்ம கண்டுபிடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஏஇடபிள்யூ சேர்ந்த மெனி சூப்பர் ஸ்டார்ஸ் இப்போ டபிள்யூபிள்யூக்கு வந்து நல்லா இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் ஏஇடபிள்யூ மேனேஜ்மெண்ட் ரொம்ப நல்ல சூப்பர் ஸ்டார்ஸையும் திறமை வாய்ந்த சூப்பர் ஸ்டார்ஸ், முன்னாள் டபிள்யூ சூப்பர் ஸ்டார்ஸ் எல்லாம் நல்லா காட்டுறாங்க. சிஎம் பாங், கோடி ரோட்ஸு, இப்போ பென்டகான்லேருந்து ஜேடுகார்கள் வரைக்கும் எல்லாருமே டாப் ஒன் லெவலில் இருக்கிறாங்க. ஏஇடபிள்யூலேருந்து வந்து ஏன் என்எக்ஸ்டியில் கூட சில பேர் நல்லா தான் இருக்கிறாங்க. இப்போ ஏஇடபிள்யூ இருக்கிற சில சூப்பர் ஸ்டார்ஸ் வந்து டபிள்யூபிள்யூக்கு போகணும், ட்ரிபிள் ஹெச்சோடைய மேனேஜ்மெண்ட் நல்லா இருக்குது, ஏன்னா அவங்க முன்னாடி டபிள்யூ ஒர்க் பண்ணியிருக்கலாம், அவங்களுக்கு டபிள்யூபிள்யூ போனால் நல்லா வாய்ப்பு கிடைக்கும்னு ஒரு ஒரு நம்பிக்கை இருக்கலாம். அவங்கெல்லாம் இப்போ டபிள்யூபிள்யூக்கு போகிறதுக்கு விருப்பம் தெரிவிச்சுட்டு இருக்கிறாங்களாம். அதுலேயும் குறிப்பாக ஒரு சில சூப்பர் ஸ்டார்ஸை பற்றி இப்போ வீடியோ பார்க்கலாம். மலாக்கி பிளாக், இவர் அலிஸ்டார் பிளாக் அப்படிங்கிற டபிள்யூபிள்யூல பேரில் இருந்தார். ட்ரிபிள் ஹெச்சை விட வின்ஸ் மெக்மேன் காட்ட ஆர்வப்பட்டார். பட் ஆனால் அந்த நேரத்தில் தெரியாதனமாக இவரை ஏடபிள்யூ டபிள்யூ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதனால் இவர் ஏடபிள்யூக்கு போயிட்டார். ஸோ ஏடபிள்யூலேயே இவர் நல்லா தான் காட்டினாங்க. பட் இருந்தாலும் இவருக்கான சிங்கிள் புஷ்ஷை கொடுக்க மாட்டேங்காங்க. ஏன்னா ஏஇடபிள்யூல எக்கச்சக்க ரெஸ்லர்ஸ், அதுவும் ஏஇடபிள்யூ ஹெவி சாம்பியன்ஷிப்பை நாங்கள் வருஷத்துக்கு வருஷத்துக்காக ஜான் மாக்ஸ்லிக்கு தான் கொடுப்போம் அப்படின்னு முடிவாக இருக்கிறாங்க போல இருக்குது. அதனால் இவருக்கெல்லாம் அந்த வாய்ப்பே கிடைக்கல, ஏன் சிங்கிள் டைட்டிலுக்கான வாய்ப்பே கிடைக்கல. இப்போ ட்ரிபிள் ஹெச்சோட மேனேஜ்மெண்ட் நல்லா இருக்குது, ட்ரிபிள் ஹெச்சுக்கும் அலிஸ்டார் பிளாக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்படி இருக்கும்போது என்எக்ஸ்டில் வேறு லெவலில் காட்டியிருக்காரு. இப்போ மெயின் ராக்ஸ்டரை வேறு லெவலில் காட்டுறதுனால டபிள்யூ பக்கம் போவதுக்கு அலா மலாக்கி பிளாக் வந்து ஆசைப்படுறாரு. மலாக்கி பிளாக்கை பொறுத்த வரைக்கும் அவருடைய பழைய நேமான அலிஸ்டார் பிளாக்கில் டபிள்யூபிள்யூக்கு வர வாய்ப்பு இருக்குது. கைஸ், நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், இவரோட ஒய்ஃபான சலீனா வேகா டபிள்யூபிள்யூ தான் ஒர்க் பண்ணுறாங்க. மேபி அதுக்காக கூட வர வாய்ப்பு இருக்குது. டபிள்யூபிள்யூடைய மேனேஜ்மெண்ட்டும் நல்லா இருக்குது, அவங்க இருக்கிறவங்க ட்ரீட் பண்ணதும் நல்லா இருக்குது அப்படிங்கிறதுனால போக வாய்ப்பு இருக்குது. அடுத்தது ரூசேவ், இவர் மிரோ அப்படிங்கிற நேமில் ஏடபிள்யூல ஒர்க் பண்ணுறாரு. இப்போ நான் சொன்னேனே அலிஸ்டா பிளாக்கு, ஏடபிள்யூல மலாக்கி பிளாக்கு, இவரோட பேர் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு டபிள்யூபிள்யூலேருந்து ஏடபிள்யூ போனதுக்கப்புறமா ஒரு அட்ராக்டான பேர். மற்றவங்க பேரை பாருங்களேன், பல்கேரியன் ப்ரூக், ரூசேவ், ரூசேவ் எப்படி இருக்குது, மிரோ ஏடபிள்யூல சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. எனக்கு ரூசேவ் பேர் தான் பிடிச்சிருக்குது. இவர் டன் வித் ஏடபிள்யூ அப்படிங்கிற மாதிரி இருந்தார். அதாவது ஏடபிள்யூலேருந்து இவருடைய கான்டாக்ட் எல்லாம் முடிஞ்சிருச்சான். டபிள்யூபிள்யூக்கு கூடிய சீக்கிரம் வர ரெஸ்லர்ஸில் ரூசேவும் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. எனக்கு ரொம்ப பிடிச்ச ரெஸ்லரில் ரூசேவும் ஒருத்தர். இவர் ஏடபிள்யூல ஆரம்பத்தில் நான் ஓப்பனாக சொல்கிறேன், வேறு லெவலில் காட்டினாங்க.
டபிள்யூபியில் இருக்கும்போது கொஞ்சம் தொழுக்கு புழுக்குன்னு இருப்பார். ஆனால் ஏடபிள்யூ போனதுக்கப்புறமா தான் உடம்ப டோட்டலி மாற்றிட்டாரு. டபிள்யூபியில் இந்த பல்கேரியன் ப்ரூஃப்னு ஒரு ஆரம்பத்தில் ஒரு கேரக்டர் பண்ணாருங்க. உண்மையிலேயே அல்ட்டியாக இருந்தது. அல்ட்டினா அல்ட்டி, அண்டர் பல்ட்டி வேறு லெவலில் பிடிச்சிருந்தது. அண்ட் ஏஇடபிள்யூவில் கூட போகும்போது ஃபேஸ் தானே தான் போனார். அதுக்கப்புறமா மொட்டை கிட்டலாம் அடிச்சுக்கிட்டு அந்த டிஎன்டி சாம்பியன்ஷிப் வச்சுட்டு ஒரு அரக்கனாக இருந்தார்ல, அதெல்லாம் வேறு லெவல். இவருக்கும் Triple h ரொம்ப பிடிக்கும். மேபி இவரும் வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அடுத்தது இவங்க வரக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கோங்க, டாக்டர் பிரிட் பிரேக்கர். இவங்க வந்து ஒரு டென்டல்ஸ், அதாவது டென்டல் டாக்டர்னு சொல்லுவோம்ல, அவங்க இவங்க ஏடபிள்யூவில் இப்போ ஒரு சில சேட்டைகள் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால ஏடபிள்யூ மேனேஜ்மெண்ட் அன்ஹாப்பியாக இருக்காங்க. இவங்களனால ஏடபிள்யூல இருக்கிற பல சூப்பர் ஸ்டார் டபிள்யூபிள்யூக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. முக்கிய சண்டைக்கு காரணமே இந்த பிரிட் பிரேக்கர் தான். இவங்களை எப்பயாவது ஓச்சி கட்டணும்னு சொல்லிட்டு டோனி கானும் காத்துட்டு இருக்காரு. இவருடைய முன்னாள் காதலான ஆடம் கோலும் இப்போ ஏடபிள்யூ தான் இருக்கிறாங்க. ஸோ அதுவும் ஒரு பிரச்சனை. சரி, இதுக்கப்புறம் இங்கே இருக்க வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்களாம். ஆக்சுவலி இவங்க முடிவு பண்ணலை, ஏடபிள்யூ மேனேஜ்மெண்ட்டே முடிவு பண்ணியிருக்காங்களாம். டோனி கான் பார்த்தீங்கன்னா டாக்டர் பிரிட் பிரேக்கருடைய ஸ்டோரி லைன் எழுதுவதற்கும் அவங்களுக்கு நான் நெக்ஸ்ட் மேட்ச் கொடுக்கறதுக்கும் யோசிக்காரு. இவங்க டபிள்யூ பக்கம் வராமல் இருக்கணும். ஏன்னா ஏடபிள்யூலேயும் நிறைய பிரச்சனை பண்ணியிருக்கிறாங்க. டபிள்யூ வந்து பெரிய பிரச்சனை உண்டாக்கிடக்கூடாத, இவங்க வராமல் இருக்க வரைக்கும் நல்லதுதாங்க. டபிள்யூ உங்களை கூப்பிடாமல் இருக்கிறது நல்லது. அடுத்தது எனக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரேட் பேஜி. எனக்கு பேஜை ரொம்ப பிடிக்கும். அவங்க இப்போ சராயா அப்படிங்கிற நேமில் ஏடபிள்யூல இருந்தாலும் எனக்கு பேஜ் அப்படிங்கிற பேரை ரொம்ப பிடிக்கும். இது மென்டலி ஒரு வேளை டபிள்யூபிள்யூ பார்த்ததுக்கப்புறமா அதர் ரெஸ்லிங் கம்பெனியில் அவங்க நேமை மாற்றினால பிடிக்கலன்னு தெரில. இப்போ ஏடபிள்யூல பார்த்தீங்கன்னா டபிள்யூபிள்யூ ஏஜ் அப்படிங்கிற பேர் எப்படி இருக்குது, ஏடபிள்யூ கோப் அப்படின்னு வச்சிருக்காங்க. அதெல்லாம் எனக்கு பிடிக்கல. ஏஜ் எஜ் அப்படிங்கிற பேர் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த மாதிரி மென்டலி ஏதாவது ப்ராப்ளமானு தெரில. ஏடபிள்யூ பேர் ஒருவேளை அவங்களுக்கு பிடிச்சிருக்கலாம், எனக்கு பிடிக்காம இருக்கலாம், அது இருக்கலாம் மேபி. ஸோ இப்போ நம்ம பேஜை பொறுத்த வரைக்கும் அவங்களும் ஏடபிள்யூ டன் வித்தாக தான் இருக்கிறாங்க. Triple ஹெச்சோட எரா வேற இருக்குது. ஆக்சுவலி டபிள்யூ வந்து Triple h இருக்கும்போது தான் பேஜை விட்டாங்க. பேஜ் போகிறதுக்கு முக்கிய காரணம் என்னதுன்னா, பேஜுக்கு இன்ஜுரிலாம் இருந்ததுனால டபிள்யூ வந்து அவங்க ரசலராக ஏற்றுக்க மறுத்துட்டாங்க. ஸோ நான் வந்து அதர் ரசலிங் கம்பெனியில் போய் ரஸ்லிங் பண்ணிவிட்டு உங்கள் கம்பெனிக்கு வாரேன்னு சொல்லிட்டு தான் போனாங்க. இப்போ ஏடபிள்யூவில் போயிட்டு நல்லா ரஸ்லிங்லாம் பண்ணாங்க. பட் ஆனால் ஏடபிள்யூ வந்து அவங்கள ஒரு சாம்பியனாக காட்டுறதுக்கு யோசித்தாங்க. அதாவது லண்டனில் ஒரு ஷோ நடத்துகிறாங்கன்னா பேஜை காட்டி அந்த மேட்ச்சில் வின் பண்ண வச்சு சாம்பியன் ஆக்கினாங்க. ரெண்டே இடத்துல தோக்க வச்சு அவங்கள மட்டம் தட்டிட்டாங்க. இதுதான் பேஜோடைய கெரியராக இருந்தது. மேபி இவங்களும் டபிள்யூபிள்யூக்கு வர வாய்ப்பு இருக்குது. மிந்தி பேஜோடைய ரஸ்லிங் மூமெண்ட்லாம் அவங்களுக்கு பிடிச்சிருக்கும். அதுவும் நிறைய பேருடைய கனவு கண்ணியில் பேஜும் அந்த காலத்தில் ஒருத்தாங்க. இப்போது ஏன் ஏஜ் இருக்குது பார்த்தீங்களா, இருபத்தஞ்சி முப்பது, சரி இருபத்தி ரெண்டுலேருந்தே பார்க்கலாம். அவங்களுக்குலாம் பேஜை பற்றி தெரியும், எப்படிப்பட்ட கனவு கண்ணி அப்படிங்கிறதும் தெரியும். இப்போது அடுத்தது யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா கெய்த்லி. டபிள்யூ பார்த்தீங்கன்னா முட்டாள்தனமாக ரிலீஸ் பண்ணதில் இவங்களும் ஒருத்தர். கெய்த்லியை பொறுத்த வரைக்கும் ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டுச்சு. சரி சும்மா சும்மா வந்து இவருக்கு பிளாக் ஆகிட்டு இருக்குது, ஹார்ட் அட்டாக் ஆகிட்டு இருக்குது, சரி அன்சேஃப் ரெஸ்லர்னு சொல்லிட்டு தான் விட்டாங்க. இப்போ ஏடபிள்யூ நல்லா தான் இருந்தார். ஆனால் ஏடபிள்யூ அவங்களை ஒழுங்காக யூஸ் பண்ணலை. சும்மா வச்சுக்கணும்னு சொல்லிட்டு டாக் டீம் டைட்டில் மட்டும் தான் கொடுத்தாங்க, பெரிய புஷ் எதுவும் கொடுக்கல.
டபிள்யூபிள்யூல இவர் ஒரு காலத்தில் இருக்கும்போது இவர் அடுத்த ஃபியூச்சர் டபிள்யூபிள்யூ சாம்பியன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அழைக்கப்பட்டார். மேபி இந்த நேரத்தில் இவர் டபிள்யூபிள்யூ இருந்திருந்தால் ஒருவேளை டபிள்யூபிள்யூ சாம்பியனாக கூட ஆயிருப்பார் போல இருக்குது. டபிள்யூபிள்யூ தவற விட்ட முத்தில் இவரும் ஒருத்தர். இப்போ டபிள்யூ மேனேஜ்மெண்ட்டும் நல்லா இருக்குது. இவர் டபிள்யூபிள்யூவில் இவரோட ஒய்ஃபும் ஒர்க் பண்ணுறாங்க, மிஷின் மியாயமு. மிஷினும் பார்த்தீங்கன்னா நம்ம இவருடைய ஒய்ஃப் தான். அதனால் ஒய்ஃப் இருக்கிற பக்கமே போக வாய்ப்பு இருக்குது. இது ஒரு நல்ல குறிதாங்க. ஹஸ்பண்டோட ஒய்ஃபோ டபிள்யூபிள்யூ இருந்தால் அதை போட்டே அவங்கள தூக்கி எடுக்கலாம்ல, இப்போ ஷார்லட் ஃப்ளேர் ஆண்ட்ரடே மாதிரி. அதனால் மேபி ஒரு டபிள்யூபிள்யூக்கு போக வாய்ப்பு இருக்குது. அண்ட் ஜான் மாக்ஸ்லியை பற்றி கேட்குறீங்கன்னா ஜான் மாக்ஸ்லி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் ஏடபிள்யூவில் தான் இருப்பார். மேபி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்கு அப்புறமா வேணால் டபிள்யூ எதிர்பார்க்கலாம். இப்போதைக்கு வர வாய்ப்பு இல்லை. மற்றவங்கெல்லாம் இந்த வருஷமே வர வாய்ப்பு இருக்குது. நீங்கள் யாரை பெரிதும் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் மோர் தென் ரெஸ்லிங் செய்திகளை தமிழை தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.